இஸ்ரேல் பாலஸ்தீன் வாரப்போ சும்மா இருந்த இஸ்ரேல் அடிச்சுட்டு அவன் திரும்ப அடித்த உடனே பாலஸ்தீனில் பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, குழந்தைகள்லாம் சாகுறாங்கன்னு சிம்பத்தியை கிரியேட் பண்ணாங்க. ஸோ இதே டெம்ப்ளேட்டை இந்தியா திரும்ப அடிக்கும்போது பாகிஸ்தான்காரனும் பயன்படுத்துவான்னு நான் நினச்சேன். ஆனால் பாகிஸ்தான்காரனுக்கு முன்னாடியே இங்கே ஒருத்தர் அந்த டெம்ப்ளேட்டை அப்ளை பண்ணிட்டார்.
அப்படின்னா அதை விட பெரிய தொண்டை அடைக்கிற துயரம் என்னன்னா, மருத்துவத்திற்கு வந்த ஒரு பாகிஸ்தானிய குழந்தைய வந்து 48 மணி நேரத்தில் வெளியேறுன்னு சொல்லக்கூடிய ஒரு துரதிருஷ்டமும் அதுக்குள்ள வருது.
பாகிஸ்தான் சிவிலியன்ஸை பூரா வெளியே போக சொல்லி சொன்னால் இவருக்கு துயரம் தொண்டை அடைக்குதான்.
நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
ஒரு பாகிஸ்தானிய குழந்தைய வந்து
ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்த பாகிஸ்தான் குழந்தைய மொத்த பாகிஸ்தான்காரனுக்கும் அதான் சட்டம். அதனால் குழந்தைய மட்டும் தனியாக ஹைலைட் பண்ணுறீங்க.
எனக்கு ஒரே ஒரு குழந்தை, அவனால பேச முடியாது. ஏன்னா அவன் போன வாரம் தான் சார் பிறந்தான்.
ஸ்கிரிப்டில் சென்டிமெண்ட்டை சேர்க்குறேன்னு சொல்லி ஏன் இப்படிலாம் காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க? மெடிக்கல் விசாவில் வந்தவங்களுக்கு 7 நாள் டைம் கொடுத்துருக்காங்க. இவர் என்னடான்னா 48 மணி நேரத்தில் யாரை காப்பாற்றுறதுக்காக இந்த அழுகாட்சி நாடகம்?